தென்மேற்கு வங்கக்கடலிலிருந்து மன்னார் வளைகுடா வரை, அதிலிருந்து குமரிக்கடல் வரை தற்போது காற்று சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக இலங்கை மாகாணங்கள் முழுவதும் தற்போது மிக கனமழை பதிவாகி வருகிறது. இலங்கை முழுவதுமே கனமழை, தொடர் கனமழையாக தற்போது இலங்கை மாகாணங்கள் முழுவதுமே பெய்து வருகிறது. இந்த நிலையில் தற்போதைய நிலவரப்படி எதிர்பார்க்கப்பட்டது போலவே லைவில் நம்ம கிட்டத்தட்ட ஈவினிங்கில் ஒரு three o'clock to four ஓ கிளாக்கில் ஒரு லைவில் நம்ம பேசும்போது கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி நைட்டு வந்து மதுரை, தேனி, தென்காசி, விருதுநகரில் மழை தொடங்கிய பிறகு இரவு நள்ளிரவில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் மழை தொடங்கும் என்று சொல்லியிருந்தோம். சொன்னது சொன்னபடி விருதுநகர் மற்றும் மதுரை, தென்காசி மாவட்டங்களில் மழை தொடங்கி விருதுநகர் மற்றும் தென்காசி மாவட்டங்களில் மழை தொடங்கி இருக்கிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மதுரை மாவட்டத்தில் இரவு பத்து மணிக்குள்ளே மதுரைக்கு தொடங்கிறோம். அதுக்கு பிறகு பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை, சற்று மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இன்று இரவே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு மிக கனமழை வரையிலும் தெரிகிறதுங்க. இதனால் வந்து தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலே கன்ஃபார்மாக எதிர்பார்க்கலாம், உறுதியாக எதிர்பார்க்கலாம். கன்ஃபார்மாக இன்றைக்கி நைட்டு ஒரு பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலே தென் கடலோர மாவட்டங்களாக மழை இருக்கிறது. கன்னியாகுமரியிலிருந்து தொடங்கி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டங்கள் வரைக்கும் கனமழை, மிக கனமழை, தொடர் மழையாக இன்று இரவு இருக்கக்கூடும். அதாவது இரவு இன்னும் ஒரு மூன்று மணி நேரம் தான் இருக்குது. நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறதுலேருந்து மணி நேரம் மூன்று மணி நேரம் தான் இருக்குது. இன்னொரு வாட்டி நான் நீட்டாக அறிவிச்சிடுறேன், எந்தெந்த மாவட்டம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. தென் தமிழகத்தில் இலங்கை அருகே நிலவும் காற்று சுழற்சியின் காரணமாக தென் தமிழகத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இரவில் கனமழையும் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. நள்ளிரவு, அதாவது ஒரு பதினோரு பத்து மணி பதினோரு மணிக்கு மேலே தான் மழை தீவிரமடையும். அது வருவதற்கு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகும். அதனால் வந்து இன்றைக்கி நைட்டு கன்ஃபார்மாக ரெயின் இருக்குது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் கொஞ்சம் அந்த நைட் நேரத்தில் இந்த லாங் டிரைவ் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மீனவர்களுக்கு பொறுத்தவரையில் கடல் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். தொடர்ச்சியாக தீவிர ஆய்வுகள் நடக்கிறது. கடந்த ஒரு இரண்டு நாட்களாகவே தீவிர ஆய்வுகள் இருக்கும். இனிமேல் அடுத்த மூன்று நாட்களும் தொடர்ந்து ஆய்வுகள் நடக்கிறது. எனவே இந்த சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு அடுத்த மூன்று தினங்களுக்கு கனமழை, மிக கனமழை கொடுக்க போகுது. இன்றைக்கி நைட்டு, அதாவது இன்னைக்கு நைட்டு இன்னும் ஒரு மூணு மணி நேரத்தில் ஸ்டார்ட் ஆகி இது தொடர்ச்சியாக நீடிக்கும் வகையில் இருக்கும். அதே போன்று நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களிலுமே அவ்வப்போது விட்டு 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 நான் நாளை நாளை மறுநாள் அடுத்த ஒரு நான்கு தினங்களுக்கு மழைப்பொழிவு தொடர்ச்சியாக நீடிக்கும். மதுரை, திருச்சி மற்றும் திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல் மற்றும் பாலக்காடு, இந்த பாலக்காடு ஜங்ஷன் அந்த பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி ஜங்ஷன், கோவில்பட்டி, விளாத்திகுளம், எட்டயபுரம் அண்டு வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருச்செந்தூர், சாத்தான்குளம், திசையான்விளை அண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகநேரியிலிருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே வந்து திருநெல்வேலி மாவட்டம் ஃபுல்லாகவே சொல்லிடலாம். பாளையங்கோட்டை தொடங்கி எல்லா பகுதியிலுமே இன்றைக்கி நைட்டு மழை இருக்கிறது. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டங்களிலுமே அநேக இடங்களிலும் மழை எதிர்பார்க்கலாம். தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் இன்றைய தினம் மழை இருக்கும். இதில் இரவு நள்ளிரவில் தீவிர மழைப்பொழிவுகளை எதிர்கொள்ளக்கூடிய இடங்கள் வந்து ராமநாதபுரம், முதுகுளத்தூர், கமுதி இதிலிருந்து தொடங்கி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் தூத்துக்குடி மாநகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று இரவு முழுவதுமே, அதாவது இன்னும் ஒரு மூன்று மணி நேரத்திலிருந்து தொடர்ச்சியாக மழைப்பொழிவுகள் இருக்குது. தென் தமிழகத்திற்கு அதிகப்படியான மழைப்பொழிவு இன்று இரவு இருக்குது. இலங்கையிலிருந்து தென்கிழக்கு வங்கக்கடல் வரை நிலவும் சுழற்சியின் காரணமாக மழை அடுத்த மூன்று தினங்களுக்கு தென் மாவட்டங்களில் மிக கனமழையாக தொடரும். நன்றி, வணக்கம்.